வணக்கம் கன்னிராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உருப்பயிற்சி பலன்களை பார்ப்போம் கௌரவம் அந்தஸ்து மரியாதை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பொருளாதாரம் மிக சிறப்பான காலகட்டம் இது இந்த நாள் வரைக்கும் பிரச்சனையாக இருந்த சில விஷயங்கள் வந்து நல் முடிவுக்கு வரும் எடுக்கின்ற முயற்சிகளில் சில தடை தாமதங்கள் ஏ ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது ஷார்ட் ட்ராவல் ஆதாயத்தை கொடுக்காது வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு தாயாரோட சுமூகமான உறவு இருக்கும் தாயாரின் உடல்நிலை நன்றாக அமையும் உற்றார் உறவினர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படும் சிலர் புது வண்டி வாகனம்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது பழைய வண்டி வச்சுருக்கவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும் வாகன செலவுகள் கட்டுக்குள் இருக்கும் குழந்தைகள் படிப்பு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் சில பிள்ளைகள் மேல் படிப்புக்காகவும் அல்லது உத்தியோக சம்மந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உண்டு உடல் நலன் சிறப்பாக அமையும் சிலருக்கு இதுநாள் வரை இருந்து வந்த உடல் உபாதைகள் முடிவுக்கு வரும் ஆரோக்கியமான காலகட்டம் உடல் ஆரோக்கியமான காலகட்டம் எதிரி விரோதிகளால் பிரச்சனைகள் ஏற்படாது கணவன் மனைவி உறவு நன்றாக அமையும் சந்தோஷமான காலகட்டம் குடும்ப சூழ்நிலை மிக சிறப்பாக அமையும் குடும்ப உறுப்பினர்களுடன் அந்யோன்யம் உண்டாகும் சிலர் சொந்தமாக தொழில் செய்வதற்கு தோங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன்ன்ற மாதிரி விபத்தில்லா காலகட்டம் இது கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுலாம் தீவிரமாகும் வாய்ப்பு உள்ளது கவனம் தேவை அதே போல் போலீஸ் விஷயத்தில் தலையிடாமல் ஏதாவது வந்து சேரும் நம்ம இருக்கிற இடத்துக்கு தானாக வந்து சேரும் போலீஸ் விஷயத்தில் தலையிடாமல் ஈகோ பார்க்காம ஒதுங்கி இருக்கிறது நல்லது சிலருக்கு கர்மா செய்யும் வாய்ப்பும் உள்ளது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை மிக சிறப்பாக அமையும் பதவி உயர்வு இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு அவங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் சிறப்பாக அமையும் பண வரவு வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும் அதை பிளான் பண்ணி சே சேமித்து வச்சிங்க நண்பர்களால் ஆதாயம் ஏற்பட வாய்ப்பில்லை வீண் செலவு பண விரயம் கட்டுக்குள் அடங்காமல் இருக்கும் கொஞ்சம் கவனமாக பிளான் பண்ணி அதை சரி பண்ணிங்க பயண சுகம் நிம்மதி இது சரியாக அமையாது வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு தடை தாமதம் ஏற்படும் வெளிநாட்டில் இருக்கிற சிலர் தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டிய சூழல் உருவாகும் நகை வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப போராடி சேர்க்க வேண்டிய காலகட்டம் மருத்துவ செலவுகள் இருக்காது இந்த காலம் முழுவதும் மருத்துவ செலவுகள் இருக்காது மொத்தத்தில் அனுகூலமான பலன்களை எதிர்நோக்கும் முன்னேற்றமான காலம் இது குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள் குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர் மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும் நம்ம தினமும் வந்து மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது அதனால் என்ன பண்ணலாம் மஞ்சள் நிற கச்சி பூச்சிக்கலாம் அது ஆனா இருந்தாலும் என்ன இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கச்சிப்பூ உபயோகப்படுத்தலாம் சிவபெருமான் வழிபாடு வந்து குருவுக்கு பிரித்தியாக அமையும் அது ஒரு சிறந்த வழி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து மாதா மாதம் அம்மாவாசை சேனையில் அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம் அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு தீதி தேவசம் நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு தீதி தேவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு ஒரு வகையான பிரீத்தி தான் மஞ்சள் நேரத்தில் ட்ரெஸ்ஸு வந்து வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம் வியாழக்கிழமையில் அனாத ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கவங்களுக்கு மஞ்சள் நீரை உடைய தானமாக கொடுக்கலாம் அதுவும் சிறப்பாக இருக்கும் பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம் சந்தனம் வந்து குருவோட அம்சம் சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோடய அருள் முழுமையாக கிடைக்கும் மரத்து விநாயகர் வழிபாடு மர கண் வந்து எங்கேயாவது கோவிலில் நடுறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம் இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்புறம் அந்த பயத்தம் பருப்பும் வெள்ளமும் கலந்து அரச மரத்தை வேற சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் தான் செய்யணும் அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும் ஹயகிரிவர் வழிபாடு முறையாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும் அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு ஒரு நடைமுறை அது குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதுவும் மூக்கும் அந்த காது மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்ல ரூல் செய்வார் சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம் சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் உள் தீபத்துக்கு கொடுக்கலாம் அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும் பரிகாரமாக இருக்கும் குருவுக்கான பரிகாரமாக இருக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் எது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணீங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும் தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம் அவர் வேறு ஒரு குரு அவர் ஒரு நாலு பேருக்கு குருவாக இருந்தவர் ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர் நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர் இவருக்கும் அவருக்கு எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறது பலன் ஒன்று கிடைக்கும் என்னென்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம் வருமானம்லாம் நல்லா கிடைக்கும் அது ஓகே ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும் அப்படி அப்படில்லாம் தனித்த குருவாக எங்கே இருக்காரோ இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சன்னிதி இருந்துன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம் பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான் அவருக்கும் பண்ணலாம் யானை வந்து குருவோடய அம்சம் யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவு உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தாங்க கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம் யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும் அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கோம் குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம் அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்டில் போடுங்க உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம் போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க நன்றி வணக்கம்